அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த காப்பிரைட்னா என்ன, ரீயூஸ்டுனா என்னன்னு தெரியல. ஸோ இது நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். காப்பிரைட்னா அது பிரச்சனை கிடையாதுங்க, நம்ம வந்து சேனலை ரெக்யூர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காப்பிரைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் மற்றவங்களுடைய வீடியோ, இப்போ என்னுடைய வீடியோ நீங்கள் எடுத்து போடுறீங்க. இப்போ நான் வந்து ஒரு நல்ல மனசு எனக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கிளைம் கொடுப்பேன். உங்களுடைய அமௌண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்ட்டு கிளைம் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைக் கொடுத்துருவேன். இதே போல் என்னுடைய வீடியோ நீங்கள் 3 முறை எடுத்து போட்டிருந்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு 3 ஸ்ட்ரைக் கொடுத்தேன்னா இது 90 நாட்களுக்குள்ளாரவே இந்த சுழற்சி உங்களுக்கு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் சேனல் தானாகவே சஸ்பெண்ட் ஆகிடும். இதுக்கு பேர் தான் காப்பிரைட் ஸ்ட்ரைக். இது போலவே கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்குன்னு ஒன்று இருக்குது. இது வந்து யூடியூப்லேருந்து கொடுப்பாங்க. நமக்கு யூடியூப்பில் ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அது என்ன ரூல்ஸுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ ஒரு சில ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை துன்புறுத்துகிற மாதிரி வீடியோ போடக்கூடாது, பிளட்டு, அப்புறமேட்டுக்கு கன்னு, ஒருத்தரை கொலை பண்ணுற மாதிரி, வல்கராக பேசுகிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது யூடியூப் அதை அனலிட்டிக் பண்ணிடுச்சுன்னா நமக்கு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய வந்து அப்டேட் மாறி மாறி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதுவும் 3 டைம் வந்துருச்சுன்னா உங்கள் சேனலுக்கு சஸ்பெண்ட் ஆகிடும் சேனல் மொத்தமாக. ஸோ ஒருவேளை ஃபஸ்ட்டு சொன்ன காப்பிரைட் ஸ்ட்ரைக்கும் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கும் மாறி மாறி வந்தாலும் 3 ஸ்ட்ரைக் வந்தால் உங்கள் சேனல் வந்து க்ளோஸ் ஆகிடும். இதுக்கு பேர் தான் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக், காப்பிரைட் ஸ்ட்ரைக். ஆனால் பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு, இதுவும் யூடியூப் சைடு தான் கொடுப்பாங்க. யூடியூப்பில் நீங்கள் ஒரு வீடியோவை திரும்ப திரும்ப அப்லோட் பண்ணால் ரீயூஸ்டு, ரிப்பீட் கண்டென்ட் அந்த மாதிரி கொடுப்பாங்க. ரீயூஸ்டுனா மற்றவங்களுடைய வீடியோவை நீங்கள் திரும்பவும் ரீயூஸ் பண்ணியிருக்கிறது தான் ரீயூஸ்டு. இதுவே ரிப்பீட் கண்டென்ட்னா நீங்கள் தெரியாமல் உங்கள் சேனலில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டீங்க, திரும்பவும் அது 2 நாள் கழித்து நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்க, அப்படின்னாலும் உங்களுக்கு ரிப்பீட் கண்டென்ட் தான் வரும். ஆனால் ரெஸ்ட்ரிக்ஷன் நன்னுன்னு வரும். இன்னும் சில காரணங்கள் நிறையவே இருக்குது ரீயூஸ்டு வர, அதர் சோஷியல் மீடியாவிலேருந்து எடுத்து போடுறது. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் நிறையவே நடக்குது நம்ம யூடியூப்பில். ஸோ நிறைய வியூஸ் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு லைக் இன்ஸ்டாவில், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் இருந்து போடுறோம். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டாவிலேருந்து நம்ம எடுத்து போடும்போது அதனுடைய வீடியோ சைஸ் வேறு, நம்மளுடைய ஷார்ட்ஸோடைய ஃபார்மேட்டோடைய சைஸ் வேறு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆடியோ ரெசல்யூஷன் அதுலேயும் நமக்கு ரீயூஸ்டு பிரச்சனை வரும். ஏன்னா கரெக்டாக நமக்கு வந்து லாங் வீடியோனா 16:9 அந்த ஃபார்மேட்டில் தான் போட சொல்லியிருக்காங்க. ஷார்ட் வீடியோனா 9:16 இந்த ஃபார்மேட்டில் தான் போட சொல்லியிருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் 1:1 ஃபார்மேட்டில் இருக்கிற வீடியோவை டவுன்லோட் பண்ணி அப்படியே அந்த வீடியோவை இங்கே ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறாங்க. அப்போ ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடும் நம்மளுடைய ஏஐ, யூடியூப்புடைய ஏஐ. இது போல தான் நிறைய பேர் ஓன் கண்டென்ட் போட்டாலுமே அதனுடைய ஃபார்மட் சைஸ் வந்து இன்ஸ்டாவுடையது, ஃபேஸ்புக்குடையதெல்லாம் நம்ம போடுறோம். ஆனால் யூடியூப்க்குன்னு ஒரு ரூல் இருக்குது. அதனால தான் ஃபார்மட்டுடைய ரெசல்யூஷன்னா கரெக்டாக இருக்கணும், சைஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கேருந்து நான் எடுத்து சொல்கிறேன்னா யூடியூப்லேயே தான் இருக்குது, சரிங்களா? யூடியூப்பில் ஹெல்ப் பேஜில் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டேன். மற்றவங்களுடைய ஷார்ட்ஸ் எடுத்து போட்டால் நமக்கு வந்து நிறைய வியூஸ் கிடைக்கும். ஆனால் வந்து நம்மளுடைய சேனலுக்கு வர்த்தே கிடையாது. இது எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் கமெண்டில் இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இது போல் உங்கள் சேனலுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் சேனலுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். 8946014557. அது மட்டும் இல்லை, யூடியூப்பில் மானிட்டைசேஷன் ப்ராசஸ் நிறையவே மாறி இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். Because பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மந்த் சேல்ரி வரலை. எனக்கு கண்டினியூஸாக சேல்ரி வந்துட்டு இருந்தது. ஸோ எல்லாமே நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பேன் கார்டு அப்டேட் ஆகலைன்ட்டு வந்திருக்கு. ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி நடக்கும். நல்லா சேல்ரி வந்துட்டுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தேதி வந்து இன்னைக்கு 1 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 1ஆம் தேதி வரைக்கும் எனக்கு வரலை. 26ஆம் தேதி ஆட்சென்ஸ் ரிலீஸ் பண்ணிடுச்சு. ஏன் வரலை, என்ன காரணம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்கள் ஃப்யூச்சரில் சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நன்றி, வணக்கம்.